Welcome to great Kirikalan magic show.
மருத்துவம் மருத்துவம் எல்லோருக்கும் தேவை.
என் பொண்டாட்டி எனக்கு சண்டை போச்சு, அதுக்கு ஒரு மரத்தை கொடு.
முருகா விட்டாதா,
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க மொட்டை மட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாத. எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு சொந்தமா மூளை இருக்கு, சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான்.
யாரோ ஐடி வந்துட்டாங்களா? இங்க வந்து படுத்திருக்க. நான் பட்ட வேதனைய அவங்களும் படணும், அவங்களும் படணுமா? இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்றீங்க? அவங்கள நீ தான் ஏமாத்தணும். இது நானா? ஏன்னா என்னை விட பர்சனாலிட்டி இவங்க தான் ஜாஸ்தி.
கலர் மாறுமா? பச்சை கலர்ல இருந்துச்சுடா, இப்ப குச்சியில போட்டோம்னா கருப்பு கலர்ல மாறிடுச்சுடா.
இருபத்தாறுல என் தம்பி வாரான். தம்பி விஜய் தான் சொல்றேன்.
டிவிக்கு மாதிரி ஒரு தற்கொலை கூட்டணி ஒரு ஏழாலும் தெரியும்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஆத்தே, கண்ணுல பட்டுனா என்ன ஆயிருக்கும்? தாரா இருப்போமே.
ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போலதான் தோட்டம் இருக்கும், ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு துப்பாக்கி வருது. அது வரல இப்படி கூர்மையா இருக்கும், ஆனா சின்னதா தான் இருக்கும் தோட்டம். இங்க ஒரு புள்ளி தான் இருக்கும். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா முதுகு பக்கம் எது இருக்கு, இப்படி இப்படி போய் விரிஞ்சிடும்.
ஏகே ஃபார்ட்டி செவன் கேள்விப்பட்டிருக்கேன். பிகே ஃபார்ட்டி செவன் அப்படின்னு ஒரு புதுசா ஒரு துப்பாக்கி வந்திருக்கா. அதை தயார் பண்றது எங்க பாஸ் தான்.
என் பிள்ளையெல்லாம் என்ன கேக்குறாங்க, அண்ணே கேரளால போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான்.
அவன் கிடக்குறான் நம்ம இராண்டி.
இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன். மருத்துவர், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க, அப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்ன செய்யணும்?
நீ டாக்டரா? பார்மசி படிச்சிருக்கியா?
அப்ப பாருங்க, இங்க இங்க
வேண்டா வெறி பிடிச்சி திரியுறீங்க, நீ எல்லாம் இருக்கவே கூடாதுடா. வெறி பிடிச்சிருக்கா உங்களுக்கு.
ஏங்க ஏங்க
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க. கூமா.
நான்கு முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தலில் தோற்று, இரண்டு முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று, ஐந்தாவது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அரசியல் எல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல, கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
தம்பி
எவன்டா என்னை தூங்கும்போது பார்த்தா? தூங்கும்போது போச்சாங்களா?
ஏண்டா இது யார் பார்த்தவன?
ஐயோ, நாங்க தான் அனாதை படம் நடிச்சு போச்சுட்டோமே.
இல்ல, பவர் உங்களுக்கு தெரியாது. உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
முத நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குதியா?
உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பாத்திருக்கியா? கல்லு கடை எங்க பெரிய வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாரு. போகும்போது குடிச்சு போகும், வரும்போது வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்ல. பரோட்டா திங்கிறது, கல்லு குடிக்கிறது, படம் பாக்குறது.
யாருன்னு எனக்கு தெரியும். மோதிய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறாங்க.
டேய், நான் உன்னை தெரியாம தான் கேக்குறேன். உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாடா? மூணு பொண்டாட்டியா?
நான் கோடி கணக்கு வச்சுட்டு மூளை இருபத்தி நாலு மணி அரிக்குது எனக்கு.
சொரிஞ்சு விட்டுரு.
கல்லு விஷம் என்றால் அப்ப டாஸ்மார்க் இருக்குல்ல சரக்கு என்ன மிளகு ரசமா?
இல்ல, அதுக்கு இதுக்கு கலர் தாப்பா வித்தியாசம்.
அங்கிள் அங்கிளா? அங்கிள் அது அங்கிள். அதெல்லாம் எங்களுக்கு தெரியுது. நீ பூமர் பண்றனால நீ அங்கிள். பூமர் பண்ணா அங்கிள். ஆமா, எங்களுக்கு ப்ரொடக்ஷன் வராம இல்ல. உனக்கு பேரு
ஏய், பேசுற நீ பண்ண வானே, அங்க வானே, அந்த டாஸ்மார்க் வானே, பத்து ரூபா கூட வச்சு விக்கிறானே.
அடிவாய் சாப்பிடறோம், மரியாதையா கூட்டி போயிடு.
உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
கேரளாவுல இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே.
ஆஹா, போங்க.
நான் கேட்டுட்டு தான் மறுவேலை பார்த்தேன்.
அனில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். It's very wrong bro.
நான் யார்? Who I am?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
நான் யார்?
மட்டமான மருமகன்.
Who am I? நான் யாரு உனக்கு சொல்லு. நான் யாரு? நான் யார்?
யார் அவன்?
உன் கூட படுக்கிறதுக்காக வேற இல்ல இருக்கட்டா.
சாய், நீலாம் அண்ணன் தம்பியோட புழக்கலையாடா இப்படி என்கிட்ட குஞ்ச கேட்டு கெஞ்சின்னு இருக்கிற?
ஒரு மர கல்ல குடிச்சு பாருடா, இப்படி மினு மினு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கு. உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுங்க? சிறையில் இருக்கிறதா.
பரவாயில்ல.
நல்லதை பார்த்து போடுங்க, போடுங்க, மறுபடியும் திமுக போடுங்க, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போட்டு போங்க, அவ்வளவுதான். வேற என்ன?
யா, நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி. உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டிருக்கிற ராசா, நீ போயிட்டு வா.
யாரோ ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பார்க்க வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
சார், இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னோட வேலை.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனாவது கூப்பிட்டு சொல்லு.
தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நானு. கவனம் இல்லாம எதா பண்ற கூட மாயிரே போச்சு கச்சாது வச்சான் வெட்டி போயிட்டே இருப்பேன் நான்.
அவரே வரல, இவரே வரல, இவரே வர போறாரு. நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான், ஒரே அரசியல் எதிரி திமுக தான். கட்டி காக்கிறது யாரு? மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல. எவ்வளவு பசியில இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
சரி, நீ காசை என் கையிலே குடுத்துக்கலாமே, எதுக்காக இந்த பேட் கேம்ஸ்?
நான் கொடுத்தா நீ வாங்குவியோ மாட்டியோன்னு எனக்கு டவுட்.
இங்க என்ன பிரசவமா நடந்துட்டு இருக்கு? என்னங்க நொன்னங்க என்ன?
உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
எல்லாரும் நீங்க முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? நான் நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? நல்ல கறி சாப்பிட்டு தான் போவோம். உண்மையிலேயே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போயிட்டு தான் போவோம்.
நம்ம மாப்பிள்ள பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா என்ன வச்சு நீ
பண்ண காமெடி பண்ணுவீங்க?
திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்
முருகா. ஓ ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு?
என்ன கேட்ட?
ஓ ஓட்டு யாருக்கு?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமையா கடப்பிடிங்க. அரியாப்புல தெரியாம கேட்டான்.
இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
யார் யாது? யார்
சொல்ல சொன்னாரு?
தளபதி அப்படின்னு என்ன கேட்டா ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். ஒரிஜினல் தளபதி.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை?
நீ பறக்கிறதே பத்தி கவலைப்படுறியே, பறந்து பறந்து எங்க போற? எங்க போற சொல்லு, எங்க போற?
ஏடா சொட்ட பயல, நான் எங்க போயிட்டு வந்தாலும் உனக்கு சொல்லுமாடா? ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? கொஞ்சம் வெண்ணி இருந்தா மூஞ்சில ஊத்தி விடு.
முருகன்னா ஏன் பேர் வந்தது? குன்றில் ஏறி ஏறி இறங்கியதால் உடல் முறுக்கி ஏறி இருந்ததால் முருகன் முருகன் என்று அழைக்கப்பட்டான்.
பாக்குறது பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
Uncle uncle
தடியா
very very worst uncle, very very worst. Stalin uncle, what uncle is very wrong uncle.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டு.
செல்போன் இல்லாம வாழ்ந்துட முடியும், தொலைக்காட்சி இல்லாம வாழ்ந்துட முடியும், கார் இல்லாம வாழ்ந்துட முடியும், எது இல்லாமல் வாழ முடியும். அப்ப புரிஞ்சுக்க தம்பி.
அண்ணனுக்கு ரெண்டு சிகரெட் சொல்லு, சிகரெட். அண்ணனுக்கு ரெண்டு சிகரெட் கொடு.
ஆமக்கறி தின்னான்னு சீமா சொல்றான். தின்னேன் தின்னேங்கிறேன், மாட்டுக்கறி தின்னேன், பன்னிக்கறி தின்னேன். அப்புறம் அவன் சாப்பிட்டு முடிச்சவனு செத்த பணத்தை சாப்பிட்டேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா?
என்ன ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்ன?
தகுதிக்கு மீறி பேசுறேன்னு நினைச்சு சடப்புன்னு செருப்ப கையில எடுத்துடக்கூடாது.
சொல்லு.
ஒண்ணு இல்ல.
ஒரு கோடி உறுப்பினர் சேர்த்துட்டீங்க, ஏற்கனவே ஒன்றரை கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்க. ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்களா இல்லையா?
பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா?
விஷம் குடிச்சு சாகுற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவர் என்றால் ஆசிரியர் சொல்லிக் கொடுங்கள். அதற்கு அதை விட்டு விட்டு ஆடு என்றால் ஆடு இழிவு அவமானமாகிவிட்டது.
இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பாத்து, கையில கால்ல கழுத்துல எல்லாத்துலயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான். ஆமா, சமரசம் கூடாது.
பசங்களா, எனக்கு ஏதாவது கொடுத்தா
ஐயா.
இதுக்கு மேலையும் என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க. தம்பி தம்பி,
யாரா முதல்ல அதிகமா லஞ்சம் வாங்குறான்னு பாத்தீங்கன்னா கலைஞரோட ஆட்சி காலத்துல தான்.
ஒரே ஒரு ஓட்ட போட்டு விடுங்க விவசாயிக்கு, பாவம்யா பாவம், விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
என்னடா பிச்சை எடுக்கிற?
என்கிட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் பிளீஸ்.
என்னடா?
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செப்பரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
இந்த விழா நல்லா நடக்க கூடாதுன்னு நினைக்கிற புறம்போக்குகளே, என்னடா?